ஜென்ம சனி வர்றதுனால கழுத்து, முதுகு, கால் வரைக்கும் பார்த்துக்கணும். உடற்பயிற்சி தான். உடற்பயிற்சி செஞ்சுட்டா சூப்பராக இருக்கும். ஜென்ம சனியில் கல்யாணம் நடக்கும், வேலை கிடைக்கும், உத்தியோக மாற்றம் கிடைக்கும், தொழில் மாற்றம் கிடைக்கும், படிப்பு மாற்றம் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். வேறு என்ன வேணும்? அதே போல் தெய்வமாக இருக்கும். தெய்வ கோயில்களுக்கு அதிகமாக சுற்றுவாங்க. அப்பா நமக்கு வேணாம், நான் இங்கே போகிறேன் அங்கே போகிறேன். நிறைய மாலை போடுறவங்க யாருன்னு பார்த்தா எல்லா கோயிலுக்கும் மாலை போடுவாங்க. அது இல்லாமல் இந்த நம்ம மதத்தெல்லாம் விட்டுட்டு கூட வேளாங்கண்ணி போகிறது, அஜ்மீர் போகிறதெல்லாம் போவாங்க. அதெல்லாம் மீனராசிக்காரர்கள் பண்ணுவாங்க. தெய்வீகத்தை, ஏன்னா தெய்வத்துக்கிட்ட ஓடுறது தான் நல்லது. ஜென்ம சனியாக இருந்தாலும் உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசி மீனம் ஞாபகத்தில் வச்சு உடல் எக்ஸசைஸு உணவு பழக்கத்தை சரியாக மீனம் பார்த்துட்டா இந்த ஜென்ம சனியிலையும் கொடி கட்டி பறப்பாங்க. கண்டிப்பாக தொழில் மாற்றம் 200% கிடைக்கக்கூடிய ராசி, பெட்டர்மெண்ட்டோடு கிடைக்கக்கூடிய ராசி மீனம். ஃபாரினில் தான் போய் நான் செட்டில் ஆவேன்னா இந்த டைம் முயற்சி பண்ணால் நடக்கும், எல்லாமே நடக்கும். கல்யாணமும் முதலே நடக்கும். நான் செட்டில் ஆகிட்டு தான் பண்ணிக்கணுன்னா அது உன் தலையெழுத்து. வண்டியில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது வந்து எழுதப்படாத விதி. ஏழரை சனிக்கோ அஷ்டம சனிக்கோ ஜென்ம சனிக்கோ அர்த்தாஷ்டம சனிக்கோ அதை மட்டும் பார்த்துக்கினா போதும்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.